எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ்னு வந்திருக்கு உங்களுக்கு ஒரு புத்தம் புதிய மல்டி கிராப் த்ரெஷர் மிஷின் தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. வாங்க அதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படிதான் இந்த த்ரெஷரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த மல்டி கிராப் த்ரெஷரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த த்ரெஷரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுங்க. மிஷின் எடுத்து உங்களுக்கு ரெண்டு மாதம் தாங்க ஆகுது. இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒன் வீக்கு தாங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படியே புது மிஷினுங்க, அப்படியே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இந்த மல்டி கிராப் த்ரெஷரில் என்னென்னலாம் யூஸ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல், சோளம், பயிறு, உளுந்து, நிலக்கடலை அப்படின்னு உங்களுக்கு எல்லா விதமான பயிர்களும் தானியங்களும் இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் மிஷினு இந்த மல்டி கிராப் த்ரெஷரு. கம்பெனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ விஸ்வகர்மாங்க. உங்களுக்கு இப்போ வந்து இந்த த்ரெஷர் மிஷின்லேயே இதாங்க உங்களுக்கு உங்களுக்கு டாப்பில் இருக்குது. எல்லா ஒரு பயிர் வகைகளும் இதில் வந்து உங்களுக்கு பிரித்து தூசி இல்லாமல் எடுக்க முடியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது மாதிரி எடுக்கலாம். ரொம்பவே மேன் பவரும் உங்களுக்கு கம்மிங்க. ஒரே ஒரு மேன் பவர் இருந்தால் போதுங்க உங்களுக்கு. அதை வச்சு உங்களுக்கு இந்த மிஷினை வந்து உங்களால் ஆப்ரேட் பண்ண முடியும். இந்த த்ரெஷர் மிஷின் உங்களுக்கு அவ்வளோக்கு உங்களுக்கு எஃபிஷியன்ட்டாக இருக்குங்க. இந்த த்ரெஷர் மிஷின் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பத்தூரில் இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மல்டி கிராப் த்ரெஷர் மிஷினுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு த்ரெஷர் மிஷினை ஓட்டி நல்லா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.